தேவன் நம்ம மீது வைத்த அன்பின் நிமித்தம் நம்ம மேலே காட்டுற அக்கறைக்கு பேர் தான் கிருபை. ஆமென். ஆமாம், அது வந்து நம்மளுடைய அன்பின் நம்ம அடிப்படையில் அல்ல, அது அவருடைய அன்பின் அடிப்படையில். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கிருபைங்கிறது முற்றிலும் இலவசம், முற்றிலும் இலவசம், முற்றிலும் அன்பின் நிமித்தமாய் உண்டாகிற ஒரு கிஃப்ட். சரிங்களா? ஆமாம். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு தேவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிற நன்மைகள் வேற. சரிங்களா? அது அன்பு, அது தாழ்மை, அப்படி அது வேற. ஆமாம். வெறுமையான நிலையில ஒன்றும் இயலாத நேரத்திலையும், சரிங்களா, அவர் நம்மளை தூக்கி எடுப்பார் இல்லையா? அதுக்கு பேர் தான் கிருபை. அது முற்றிலும் கிஃப்ட்டு. அது உங்கள் ஜெபம், உங்கள் உபவாசம், உங்கள் அர்ப்பணிப்பு, அது இது எதுவுமே கிடையாது. அது அவருடைய அன்பு. இதனால தான் பாருங்க, எனக்கு அன்பானவர், பழைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஜெபத்தையே முக்கியத்துவம் படுத்திட்டாங்க, தேவனுடைய அன்பை உணராமல் போயிட்டாங்க. நான் ஜெபிச்சேன், அதனால கர்த்தர் என்னை ஆசீர்வதிச்சார். நான் கடந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு எத்தனை நாள் சாப்பிடாம கொள்ளாமல் அப்படியே அழுது புலம்பி உருண்டேன் தெரியுமா? சும்மா இல்லை, கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிற சும்மா இல்லை. ஜெபம் ஜெபம் ஜெபத்தில் தான் எல்லாமே இருக்குது. மூளை நாள் ஆகாதது முழங்கால் நாள் ஆகும். ஜெபமே ஜெயம்னு 4-5 பொன்மொழிகளை சொல்லி, வசனத்தை இல்லை, வசனத்தை கள்ளத்தனமாக திரிச்சு பேசி ஜனங்களை கெடுத்து வச்சிருந்தாங்க. மக்களும் போராடி போராடி ஜெபம் பண்ணுவாங்க, உருள்வாங்க, கதறுவாங்க, கத்துவாங்க, அத்தி பூத்தார் போல ஏதோ ஒன்று நடக்கும். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கைன்னு நினச்சிட்டு அப்படியே வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. ஏசப்பா மேலே அன்பு அவருடைய அன்பு புரியாது, அவருடைய பாசம் தெரியாது. அவர் தான் கிருபையாக நம்மளை மன்னிக்கிறாரு, நேசிக்கிறாரு, ரட்சிக்கிறாரு, தெரியவே தெரியாது. இவன் பெருமை மட்டும்தான் பயங்கரமாக இருக்கும். நான் ஜெபிக்கிறேன் தெரியுமில்ல, நான் காலையிலே எழுந்திரிச்சு ஜெபிச்சோம்னா அப்படி, ஆமாம், அப்படியே எல்லாம் அப்படியே தலைகீழ மாறிடும். கிருபையில் இருந்துட்டு ஜெபிச்சா தான் ஜெபமே நடக்கும், பலிக்கும். ஏசப்பா கிருபையில இருந்துட்டு ஜெபிச்சார். எது கிருபையில இருந்துட்டு? பிதாவே எப்பொழுதும் நீர் எனக்கு செவி கொடுக்கிறீர், நான் என்ன கேட்டாலும் நீங்க தருவீங்கப்பா, உங்க அன்பு அவ்வளோ பெருசு, நீங்க என்ன அவ்வளோ நேசிக்கிறீங்க, நான் என்ன கேட்டாலும் நீங்க எனக்கு உடனே தருவீங்க, உங்க நாமத்தினால நான் எதனாலும் செய்வேன் அப்படிங்கிற அந்த அன்புல, அந்த தைரியத்துல, அந்த கிருபையை உணர்ந்து ஏசப்பா வாழ்ந்தார். சரிங்களா? இன்னைக்கு மனுஷன் வந்து ஜெபத்திலேயே முக்கியத்துவம் படுத்திட்டான். ஜெபந்தான், நான் அவ்வளோ ஜெபிச்சேன், இவ்வளோ ஜெபிச்சேன், நான் ஜெபிச்சு தான் இந்த கல்யாணம் நடந்துச்சு, நான் ஜெபிச்சு தான் இது நடந்துச்சு, நான் ஜெபிச்சு, இப்படியே பெருமை ஆயிட்டாங்க. அதுக்கு பேர் பெருமை. கிருபையே வராதாங்க. பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் அப்படின்னு இருக்கு. சரிங்களா? யாராவது பார்த்துருக்கீங்களா? நாங்கள் ஜெபம் பண்ணி அந்த ஜெபம் பண்ணி இந்த ஜெபம் பண்ணி அற்புதம் நடந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து அவங்க வாழ்க்கையில சாட்சியே பார்க்க முடியாது. ஏன்னா பெருமை வந்துட்டு இல்லையா, தேவன் எதிர்த்து நின்றுவார். அதனால எனக்கு அன்பானவர், உங்க ஜெபத்துக்கு பதில் உண்டா? கண்டிப்பா. ஆமா. அப்பா மேல இருக்கிற அன்புல தாழ்மையோடு அவருடைய சமூகத்துல 2 ஜெபம் சொல்றேன் பாருங்க. ஒருத்தன் வந்து ஆதார வசனம் சொல்றேன், ஆதாரம்லாம் நான் பிரசங்கம் பண்ண மாட்டேன். ஒருத்தன் பரிசேயன், அவன் சொல்றான், ஆண்டவரே நான் வந்து கரெக்டாக உங்களை தொழுது கொள்கிறேன், ஜெபம் பண்ணுறேன், நான் தசமபாகம் கொடுக்குறேன், உபவாசம் இருக்கிறேன், எல்லாம் பெர்ஃபெக்டாக இருக்கிறேன், அதனால் நீங்கள் என்னை ஆசீர்வதிங்க அப்படின்னு வந்து நிற்கிறான். இந்தந்த ஆயக்காரனை போலெல்லாம் நான் பெரிய பாவம்லாம் செய்யாமல் உத்தமமாக உங்களை பின்பற்றுறேன் அப்படின்ட்டு, அதனால் நீங்கள் என்னை ஆசீர்வதிங்க அப்படின்னு வந்து நிற்கிறான். ஆனால் ஆயக்காரன் ஒருத்தன் வந்து நிற்கிறான், ஐயா நான் பாவியாக இருக்கிறேன் ஐயா, என் மேலே கிருபையாக இருங்க அப்படின்றான். அதுக்கு பேர் தான் தாழ்மை. இவன் நான் என் ஜெபம் தெரியும்ல, நான் யார் தெரியும்ல அப்படின்னு வந்து நிற்கிறான். வரும்போதே அப்புறம் ஆமாம் இதெல்லாம் தேவை இருக்குது தந்துருங்க, நான் அதெல்லாம் செஞ்சுட்டேன், நான் ஜெபம் பண்ணிட்டேன், உபவாசம் போட்டுட்டேன், தசமபாகம் கொடுத்துட்டேன், எல்லாம் பர்ஃபெக்டாக செஞ்சுட்டேன், உடனே வண்டி ஏற்றி வீட்டுக்கு அனுப்பி வச்சிடணும் அப்படின்ன மாதிரி ஆண்டவர்கிட்ட வந்து ரெக்யூஸ்ட் இல்லை ஆர்டர் போட்டு போகிறான். ஆனால் இங்கே ஒருத்தன் ஐயா ஆமாம் உங்களால் நீங்களாக பார்த்து ஏதாவது செய்யுங்க அப்படின்ட்டு தாழ்மையோடு வந்து நிற்கிறான், ரெக்யூஸ்டில் நிற்கிறான், ப்ரேயர் ரெக்யூஸ்டில் நிற்கிறான். அவன் ஆர்டர் போட்டு போகிறான். சரிங்களா? ஆர்டர் போடுறது சரியானா சரி, பிள்ளையாக இருந்துட்டு ஆர்டர் போடணும். அப்பா எனக்கு நீங்கள் இதை தருவீங்க. ஏசப்பா சொன்னார் இல்லையா, பிதாவே நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர். அது பிள்ளைங்கிற உரிமை, உறவு, அன்பு. கையை தட்டி நல்லா புரிஞ்சுவாங்க. உங்கள் பிள்ளை உங்கள் மேலே இருக்கிற அன்புல, உங்களுக்கு உங்கள் பிள்ளைக்கு இருக்கிற அன்பை உணர்ந்து உங்கள்கிட்ட வந்து கேள்வி கேட்போம் பார்த்தீங்களா? ஆமாம், அம்மா இன்னைக்கு பிரியாணி செஞ்சிடணும்னா நான் சாயங்காலம் வரும்போதும் சொல்கிறேன் பாருங்க. அது உங்கள் மேலே இருக்கிற அன்பில் இருக்கிற அதிகாரம், அன்பில் இருக்கிற ஆர்டர். சரிங்களா? அன்பின் நிமித்த ஆர்டர். அதுவே உங்கள் பையன் உங்களை ஒரு மாதிரியே மோசமாக நினச்சிட்டு இன்னைக்கு பிரியாணி ஒழுங்கு மரியாதையாக ரெடி பண்ணியிருக்கணும்னா உனக்கு கஞ்சி கூட கிடையாதுன்னு ஆக்கி விட்டுருவீங்க இல்லையா? அதான் கணக்கு. புரியுதுங்களா? அப்போது இது ரொம்ப முக்கியம். ஆர்டர் போடுறோமானா போடணும். பிள்ளையாக இருந்துட்டு அப்பாவுடைய அன்பில் ஆர்டர் போட்டிங்கன்னா எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வீர்கள். ஏசப்பா சொன்னார் இல்லையா, மலையை பார்த்து நீ பேசினாலும் உன் விசுவாசத்தின்படி அது பேர்ந்து போகும்னா இல்லையா? அது பிள்ளைங்கிற உரிமை, பவர். என் அப்பா எனக்கு தந்திருக்கிற பவர், நான் சொன்னா நடக்கும், நான் அவருடைய பிள்ளை. அது வேற, அது கட்டளை ஆர்டர், அது வேற. இது நான் இவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணியிருக்கிறேன், நான் யார் தெரியுமில்ல, நான் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமில்ல அப்படின்ட்டு வந்து அவர்கிட்ட வந்துட்டு தெனாவட்டா நின்று ஒன்றும் நடக்காது. சரிங்களா? இப்படி தான் நிறைய பேர் நான் ஜெபிச்சிருக்கிறேன் நடந்துரும், நான் ஜெபிச்சிருக்கிறேன் அப்பா எனக்கு செய்வாருங்கிற வேற, நான் பயங்கரமாக நின்றுருக்கிறேன் முழங்கால்ல அப்படின்னு அடுத்து நிற்கிறதுக்கு முழங்காலே இருக்காது.